ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா, இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான், வண்டலூரில் தான் இருக்கோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி தான், நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க தேர்ட்டி எத்து. ஸோ வந்து இன்றைக்கி தேர்ட்டி ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனால், வெளியில் வேறு லெவல் லைட் போட்டிருந்தாங்க. செம்ம டெக்கரேஷன், எவ்வளோ தூரமாக இருந்து பார்த்தாலும் ஜகஜோதியாக இருந்துச்சு. ஸோ முன்னாடி இந்த மாதிரி போர்டெலாம் வச்சுட்டு அங்கே ஃபுல்லாக வந்து லைட்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு வெளில பார்க்கவே. அப்படியே உள்ளே நடந்து போனோம். உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. பிளாட்ஃபார்ம்ஸ், வெஹிக்கிள் பார்க்கிங், ரெஸ்டாரண்ட்ஸ், பார்க்லாம் இருக்குது. பார்க் பட் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஸோ வந்து நீங்கள் ஈவினிங் ஒரு தடவை ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு போனீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உள்ளே வந்து மால் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம பாத்வே நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பார்க் இருக்குது. நான் சொன்ன மாதிரி பார்க் இன்னும் ஓப்பன் பண்ணல. இங்கே சூப்பரான ஃபவுண்டைன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து நம்ம வாக்கிங் போகலாம், குழந்தைங்க விளாடுற இடம். அதே மாதிரி நான் நினைக்கிறேன் மியூசிக்கல் ஃபவுண்டைனும் கொண்டு வருவாங்கன்னு, ஏன்னா லைட்ஸ்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க அங்கே. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே தான் நம்ம போகணும் டெர்மினஸ்க்கு. அப்படியே பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நம்ம ஏர்போர்ட்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ செலவு பண்ணி ரொம்பவே நல்லா இருந்தது, நீட்டாகவும் இருந்துச்சு. பட் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கனால நீட்டாக தான் இருக்கும் ஆப்வியஸாக. பட் கண்டிப்பாக இது மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதான் என்ட்ரி டெர்மினஸ்குள்ளே போகிறதுக்கு. ஸோ ஒரு பாத்வே மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே போனால் இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். இன்னும் வந்து இந்த இடத்துலலாம் ஒன்றும் வைக்கலை. மேலே பார்த்தீங்களா அந்த சீலிங் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் கூட வரப்போகுது. இதுக்குள்ளே தான் நம்ம என்ட்ரி ஆகணும். இந்த என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய ஒரு விளக்கு வச்சுருந்தாங்க. எல்லாருமே அதுக்கிட்ட தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதை வந்து நேற்று பற்ற வச்சாங்களா என்னன்னு தெரியல, விளக்கு ஏற்றுனாங்களான்ட்டு. பட் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கிட்ட போய் எடுத்தோம். அவ்வளோ வெயிட்டு. இந்த மாதிரி ஒரு விளக்கு முன்னாடி டெக்கரேஷனுக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸ்டாலின் சார் வந்து திறந்து வச்சார் அப்படின்ட்டு இங்கிலீஷ் தமிழில். அதையும் டெக்கரேஷன்லாம் ஃப்ளவர் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே இன்றைக்கி பார்க்க வந்திருப்பாங்க போல். கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. இதுக்குள்ளே வந்தோடனே ஒரு மால் ஃபீலிங் வந்தது. இதில் ஃபுல்லாக ஷாப்ஸ் வரப்போகுது. இப்போதைக்கு ஒரு நாலஞ்சு ஷாப் தான் ஓப்பன் ஆயிருந்துச்சு. பட் வந்து ஒரு மால் மாதிரி ஃபுல் ஷாப்ஸ் வரப்போகுது இங்கே. மேலெல்லாம் பார்த்தீங்களா வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. நடுவில் வந்து கலைஞர் சாரோட சிலை வச்சுருந்தாங்க. சூப்பர் டூப்பர் திங் என்னென்னா, உள்ளே வந்து ஃப்ரீயாக அறுவை சிகிச்சை மையம் காவேரி ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ எஸ்கலேட்டரில் இப்படி ஏறி போனால் தான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர். இங்கே டாமிட்டரிலாம் இருக்குது. ஸோ அந்த இதுவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக குட்டி குட்டி ஷாப்ஸு, கிஃப்ட் ஷாப்ஸ் எல்லாம் வரப்போகுது. மேலே ஃபுல்லாக குட்டி குட்டி ட்ராயிங்காக அழகாக வரைஞ்சிருந்தாங்க. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தால் அந்த பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே இது இல்லை.
வேறு லெவலாக இருக்குது. இதான் நான் சொன்ன அந்த டார்மெட்டரி. இது வந்து நம்ம பேசஞ்சர்ஸும் தங்கிக்கலாம், டிரைவர் கண்டக்டர்ஸும் தங்கிக்கலாம். இதுக்கு வந்து எதுவும் பே பண்ணுறாங்களா என்னன்னு தெரியலை. பட் இதெல்லாம் வந்து குட் ஸ்டார்ட் தான். ஸோ என்னென்ன ப்ரப்போஸ்டு ஷாப்ஸ் வரப்போகுதுங்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. Toy shop, gift shop, handbag, அதே மாதிரி மளிகை சாமான் கடை, மொபைல் ஷாப், இது எல்லாமே வரப்போகுது. இப்போதைக்கு வந்து சங்கீதா ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஆவின் பால் பூத் இருந்தது. அப்புறம் குட்டி குட்டி ஸ்வீட் கடை இருந்துச்சு. இப்படியே நம்ம நடந்து வந்தோன்னா தான் டெர்மினஸ்ஸு. பஸ் டெர்மினல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. நம்ம கோயம்பேடில் பார்க்குற மாதிரியே தான் சேம் டிட்டோ. ரொம்ப நல்லா இருந்தது. நான் சொன்ன அந்த குட்டி ஸ்வீட் கடை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் இது டெம்ப்ரவரின்னு சொன்னாங்க. சார்ஜ் போட்டுக்க சார்ஜிங் சாக்கெட்லாம் இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து பஸ் நிற்கிற இடம். சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வீக்கெண்ட் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள்.